இன்னைக்கு வந்து எங்கள் பேத்தி இருக்காங்க. நாங்கள் விளையாடுறதுக்கு பொழுது போகிறதுக்கு அவ்வளோ அழகாக சிரிக்கும் எங்கள் லயா குட்டி. லயானா, லயானாம்மா இங்கே பாரு, அம்மாயை பாரு, அம்மாயை பாரு சாமி. இன்னும் பெத்தாயிரு, என்ன பெத்தாரு ஐயிரு குட்டியே முழிக்கிறவன் இங்கே பாரு. உனக்கு ஒரு சைடாக படுக்க வச்சு இந்த புள்ள எங்கள் அனுசியா தலைவாணியை வைக்காம இந்த புள்ள ஒரு சைடாக படுத்துட்டு கிடக்குது. தங்க குட்டி, தங்க குட்டி, செல்ல குட்டி, டேய். எத்தனை நாள் தங்கமே தங்கம், செல்லமே செல்லம். என்ன தங்க குட்டி, இங்க லயா குட்டியை பாருங்களேன். இங்க லயா குட்டிக்கு முத்தம் கொடுங்களேன், இங்க லயா குட்டிக்கு முத்தம் கொடுங்களேன். என் சாமிக்கு, என் தங்க ரதத்துக்கு, சரஸ்வதி லட்சுமிக்கு முத்தம் கொடுங்களே. ஓ வாய் போடுறா, வாய் போடுறா, வாய் போடுறா, வாய் போடுறா. அப்படியே ஒவ்வொரு ஜாடைக்கு ஒவ்வொரு மாதிரியா மா எங்கள் அபி மாதிரி இருக்குது, அப்புறம் என்ன மாதிரி இருக்குது, அப்புறம் அவங்க தாத்தா மாதிரி ஒரு ஒரு ஜாடைக்கு அப்படியே திணிசு திணிசாக மாறுது எங்கள் பேத்தி. பாருங்க.